மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச அபகஸ் மனக்கணித போட்டியில் பனிரண்டு நாடுகளுடன் போட்டியிட்டு சாதனை படைத்த வரக்காபொலை பாபுல் ஹசன் மத்திய கல்லூரியில் தரம் நான்கில் கல்வி பயிலும் தும்மலதெனியவைச் சேர்ந்த முகமது ஷஃப்ரான் முகமது அக்மலை பாராட்டி கௌரவிக்கும் நிகழ்வு பாபுல் ஹசன் மத்திய கல்லூரி வளவில் இடம்பெற்றது. கல்லூரி அதிபர் ஜே எம் ராஃபில் தலைமையில் சாதனை படைத்த மாணவன் முகமது அக்மல் வரக்காபொலை நகரிலிருந்து பாடசாலை வரை வாகன பேரணியில் அழைத்து வரப்பட்டார். பாடசாலையின் பிரதான வாசலில் இருந்து பேன் வாத்தியங்களுடன் பாடசாலை வளவுக்கு அழைத்து வரப்பட்ட அவருக்கு கல்லூரி வளவில் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதிபர் ஜே எம் ராஃபில், பிரதி அதிபர் திருமதி ரசீனா, உப அதிபர் ரிஸ்வான் ஆகியோரால் நினைவு சின்னம் வழங்கி மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கப்பட்டார். பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், பழைய மாணவர் சங்க உறுப்பினர்கள், மாணவரின் பெற்றோர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள்.
நாம் சாதனைகள் படைக்க வேண்டும். நாம் எப்போதும் உயர்ந்த போட்டிகளில் பங்கு பற்றி வெற்றிகளை ஈட்ட வேண்டும்.
எம் எஸ் எம் அக்மல் என்ற மாணவன் மிகவும் கெட்டிக்கார மாணவன். அவர் மனக்கணிதம் துறையிலும் ஏனைய பாடங்களிலும் தனது கெட்டித்தனத்தை வெளிப்படுத்தியுள்ளார். வகுப்பாசிரியர் என்ற வகையில் நான் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினம் மிகவும் சிறப்பான ஒரு தினம். பாபுல் ஹசன் மத்திய கல்லூரியில் ஆரம்ப பிரிவில் கல்வி கற்கும் தும்மலதினியைச் சேர்ந்த எம் எஸ் எம் அக்மல் என்ற மாணவன் மனக்கணித போட்டிகளுக்காக வேண்டி மலேசியா சென்று முதலாம் இடத்தை பெற்றதையிட்டு நாங்கள் பாடசாலை ரீதியாகவும் ஊர் சார்பாகவும் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
இந்த பாடசாலையோட முயற்சியோடையும் அவருடைய முயற்சியோடையும் மலேசியாவில் அம்பகசன் எக்ஸாமுக்கு சென்று ரெண்டு எக்ஸாம்லேயும் முதலிடத்தை பெற்று ஸ்கூலுக்கும் பெருமை சேர்த்து தந்திருக்கிறாரு. ஸ்கூலுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் மலேசியாவில் போய்த்து மனக்கணிதத்தில் இரண்டிலும் முதலாவது இடத்தை பெற்றேன். மற்ற பிள்ளைகளும் என்ன மாதிரி பெஸ்ட் அடிக்கலும் எல்லாரும் ட்ரை பண்ணினா எல்லாருக்கும் மேலும் படிச்சு வற்ற பெற்றோர்களுக்கும் அதிபருக்கும் பெற்றோர்களுக்கும் நன்றி.